ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இப்போ ஒவ்வொருத்தருக்கு வெத்தலையில் மை போடும்போது ஒரே வெத்தலையில் பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்காக சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி நமக்கு வந்து மூணு பேர் பிரசனம் பார்க்க வந்ததுனால தனித்தனி வெத்தலை, இதை பாருங்கள், தனித்தனியாக தான் வெத்தலை மை போடுறோம். இந்த மாதிரி தனித்தனியாக அவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், அவங்க எந்த ஓரையில் பேசுனாங்க அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாவது, அந்த நபர் காணாத போயிட்டாங்கன்னா அவங்க என்ன கிழமை போனாங்க, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன, திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றது தான் பார்ப்போம். நகை காணாத போனாலும் அதே மாதிரி தான் பார்ப்போம். ஏற்கனவே நான் என்னுடைய வெத்தலை மையில் வந்து நம்ம இந்த மை எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்ற பதிவை போட்டிருந்தேன். திரும்ப என்னென்ன மூலிகை அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஒதிகை பிசின் ரொம்ப முக்கியம். அதை ஏரழிஞ்சல் மரத்துலேருந்து நம்ம எடுக்கிறது. அந்த மை எல்லாமே வந்து அந்த விதையிலேருந்து நம்ம மை எடுத்து அந்த எண்ணெய் மாதிரி ஆக்கி அதில் தான் நம்ம மை தயார் பண்ணுறோம். இதுக்கு வந்து உரு கொடுக்கணும். இதில் இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்துருக்கோம். இது வந்து ஏற்கனவே நம்ம என்னென்ன மூலிகை எப்படி இதை தயார் பண்ணோம், இதில் என்னென்ன கலந்துருக்கோன்றத ஒரு வீடியோ நம்மளுடைய சேனலில் VadivudaiAmman சேனல்லேயே நான் போட்டிருக்கேன். அதில் போய் நீங்கள் பாருங்கள். புதுசாக கற்றுக்கிறவங்க மாந்திரிகர் சாதாரண வெத்தலை தான் எடுத்திருக்கேன். அந்தி வேலையில் தான் எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப அந்தி வேலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வெத்தலையை கிள்ளிக்கலாம். ஆறு மணி அந்த மாதிரி ரொம்ப இருட்டின டைமுக்கு எடுக்கக்கூடாது வெத்தலையை. மூலிகையெல்லாம் வந்து ஆறு மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. ஒரு உத்தரவு மாதிரி கேட்டு எடுங்க. ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அஞ்சனா தேவியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, விநாயகர் பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு எடுங்க. இது மாதிரி யார் எடுத்தாங்க அவங்களுடைய பேர் வரணும். சில பேர் அட்ரஸ் வருமா, ஃபோன் நம்பர் வருமா அப்படின்னும் கேட்குறது உண்டு. அது மாதிரி எப்படி வருது அப்படின்றத இன்றைக்கி நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். சாதாரண எண்ணெயில் தான் மண் விளக்கில் தான் தீபம் ஏற்றிருக்கேன். ஆஞ்சநேயர் இந்த மைக்கு வந்து ஆஞ்சநேயருடைய மைக்கு வந்து உரு கொடுக்கணும், நிறைய உரு கொடுக்கணும். தினமும் அந்த ஆஞ்சநேயரும் அஞ்சனாதேவியினுடைய மந்திரத்தை சித்தி பண்ணணும். சித்தி பண்ணி ஆச்சாரம் அனுஷ்டானமாக சங்கல்பம் மேற்கொண்டு நம்ம பார்க்கும்போது தான் அந்த உள்ளது உள்ளபடி காட்டும் வியூவர்ஸ். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் மை தடவிட்டேன். இப்போது என்ன வருது வெத்தலையில் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தீபமும் ஆடக்கூடாது. ஆடாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த வெத்தலையில் தெரியும் அந்த உருவமாகப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருவம் ஃபார்ம் ஆகுது.
இப்போ எழுத்தும் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். பா அப்படின்ற எழுத்து ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். அதை பாருங்கள், பா அப்படின்னு ஒரு எழுத்து வந்திருக்கு, தமிழ் எழுத்து. அப்போது அந்த நபருடைய, அந்த திருடிய நபர் வந்து பா என்ற அந்த லெட்டரில் ஆரம்பிக்கும் போல இருக்கு அவங்களுடைய பேர். அவங்களுடைய உருவமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுது. அப்படியே கண்ணு, காது, மூக்கு அப்படியே நடுவில் வந்துட்டே இருக்குது பாருங்கள். ஃபார்ம் ஆகிட்டே வருது பாருங்கள் அந்த வெத்தலையில். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னும்போது, அதாவது காணாத போன நகையை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். யார் எடுத்தாங்க, அந்த நபர் வந்து வெத்தலையில் விழணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கணும். அந்த நகையை திருடின நபருடைய முகத்தை காமிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் பெருமான்கிட்ட சங்கல்பம் பண்ணி நம்ம இந்த வெத்தலையில் மை போட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஒரே ஒரு லெட்ரு மட்டும்தான் வந்திருக்கு, பான்ற லெட்டரும். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக முகம் வந்து ஃபார்ம் ஆகிட்டே வருது சென்டரில் பாருங்கள். நம்ம ஆட்டாத அசையாததான் அந்த தீப ஒளியில் வந்து அந்த வெத்தலையை நம்ம பிடிக்கணும். வெத்தலைக்கும் தோஷம் இருக்கும், அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். மந்திரத்துக்கும் தோஷம் இருக்கும், அந்த மந்திரத்துக்கும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வெத்தலை மை பிரயோகம் பண்ணணும். இந்த வெத்தலை மை தான் கொஞ்சம் மை தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா நம்ம சீசன் டைமுக்கு தான் கிடைக்கும்.
இது அரைக்கும் போதும் உரு கொடுக்கணும். நல்ல நேரமாக பார்த்து அரைக்கணும். எல்லாத்துக்கும் சங்கல்பம் மேற்கொண்டால் மட்டும்தான் பலன் அளிக்கும் வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.